வணக்கம், இது VNR LAW TALKIES. Opinion of the Supreme Court on the presidential reference. அதாவது இன்று நாடெங்கும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நமது ஜனாதிபதி மாண்புமிகு ஜனாதிபதி முர்மு அவர்கள் சில அறிவுரைகள் இல்லை சில கேள்விகள் இல்லை சில கருத்துக்கள் உச்சநீதிமன்றத்திடம் கேட்டிருக்காங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் இன்று தெளிவான பதில் சொல்லியிருக்கு. அதை ஒட்டியும் வெட்டியும் பல்வேறு விதமான வாத பிரதிவாதங்கள் நாடெங்கும் மூடிக்கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த மட்டுக்கு இந்த உச்சநீதிமன்றத்தின் இந்த கருத்துக்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இதுல மக்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். எப்படின்னா, இப்ப பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து ஒரு மூத்த வழக்கறிஞர். அவர் வந்து இதுல வந்து டிஃபரன்ஸ் ஒப்பீனியன் சொல்றார். அவர் வந்து இந்த கருத்துக்கள் உச்சநீதிமன்றத்தோட கருத்துக்கள் வெளியான சில நிமிடங்களில் வந்து அவர்கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து இதை கேட்கும்போது, இல்ல இதுல வந்து டைம் லிமிட் வந்து எங்களுக்கு சொல்லல, அதனால வந்து இதுல வந்து எனக்கு வந்து வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து champion of democracy, Prashant Bhushan அவர்கள் வந்து சாம்பியன் ஆஃப் டெமோக்ரஸி, ஜனநாயகத்துக்காக மிகவும் பாடுபடக்கூடியவர். ஸோ அவருடைய கருத்துக்கள் ஏன்னா, ஆனா அவருக்கு வந்து டைம் லிமிட் என்ன ஆகுதுன்னா 111 பக்கங்கள் இருக்கு. இப்ப காலையில 4 மணி ஆகுது. என்ன நான் வந்து இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது 21 நவம்பர் 2025 காலையில 4 மணி. ஏன்னா இது படிக்கிற 111 பக்கங்கள் இருக்கு அந்த கருத்துக்கள். அதை படிக்கிறதுக்கு காலையில பிரசாந்த் பூஷன் அவர்கள் நேரம் இருந்திருக்காது. ஏன்னா அவரை பொறுத்த மட்டும் ஏற்கனவே வந்த தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி. 3 மாசம் பண்ணி தீர்ப்பு சொல்லணும், டைம் லிமிட்டோட இனிமேல் டைம் லிமிட் இல்லாமலாம் நீ மசோதா கையில வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. ஸோ அந்த இது ஏதாவது இருக்கா அப்படின்னு அவர் கேட்கிறாரு. இல்லைன்னு சொல்லும்போது அப்ப நான் இதை நிராகரிக்க சொன்னேன். ஆனா இது வந்து வாதி பிரதிவாதங்கள் கிடையாது, இது வழக்கும் கிடையாது, இதுல வாதி கிடையாது, பிரதிவாதி கிடையாது, பிளைண்டிஃபும் கிடையாது, டிஃபண்டன்ட்டும் கிடையாது. ஒரு ஜனாதிபதி சில அறிவுரைகள் கேட்கிறார். இப்ப நீங்க வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம்னா உங்க தெருமுக்குள்ள இருக்கிற ஒரு லாயர்ட்ட வந்து நீங்க கருத்துக்கள் கேட்பீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு லீகல் ஒப்பீனியன் கேட்கறாங்க. அதுதான் பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ். அதுக்கு அவங்க ஒப்பீனியன் தான் சொல்றாங்க, தீர்ப்பு கிடையாது. அதுக்கு ஒப்பீனியன் சொல்லும் போது அதுல அந்த ஒப்பீனியனை என்ன சொல்லணுமோ அவ்வளவுதான் சொல்ல முடியும். இப்ப வாதி பிரதிவாதங்களுக்கு பிளைண்டிஃப், டிஃபண்டன்ட், வாதிகள், பிரதிவாதிகள், வழக்கு இப்படின்னு இருந்தா அதுல வந்து அதுல என்ன சொல்ல, இப்ப ஏற்கனவே சொல்லி 3 மாசம் டைம்ல அப்ப 3 மாசம் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லலாமே தவிர இது வந்து ஜென்ரல் ஒப்பீனியன் கேட்கறாங்க. ஸோ இதுல வந்து அதுலயுமே ரொம்ப கிளாரிட்டி பாருங்க. நீங்க பிரிவு 164 இந்த ரெஃபரன்ஸ்ல அவங்க கேட்ட கேள்விகளோட பிரிவு 164ல வந்து ரொம்ப தெளிவா சொல்றாங்க. The constitutional office of the governor is definitely subject to the jurisdiction of the Supreme Court to prevent prolonged and evasive constitutional inaction. அப்படின்னா ஒரு மசோதா தமிழ்நாடு சட்டசபை வந்து தயார் பண்ணி அனுப்புறாங்க. அதை வந்து நீ காலம் தாழ்த்தி பதிலே சொல்லாம பிடிச்சு வச்சுக்கிடுவே. அதான் அரசியலமைப்பு சட்டம் 200 வழங்கி இருக்கக்கூடிய 3 ஆப்ஷன் தவிர நான் வந்து பதிலே சொல்லாம கிடப்பிலே போட்டிருப்பேன், வித்ஹெல்ட்லயே வச்சிருப்பேன். அப்படிதான் ஆளுநர் ரவி என்ன செய்தாரு, பல மசோதாக்களை 2 வருஷம் 3 வருஷம் வச்சிருக்காரு. சோ அப்படி நீ செய்யக்கூடாது. The constitutional office of the governor is definitely subject to the jurisdiction of the Supreme Court to prevent prolonged and evasive constitutional inaction. Inaction என்னது? செயல்படாம நீ இருந்தேன்னா நாங்க தலையிட்டு கருத்து சொல்லுவோம். அந்த கருத்து தான் ஏற்கனவே தமிழ்நாடு அரசு ஏப்ரல்ல போட்ட வழக்குல தீர்ப்பாக வந்துருச்சு. டைம் லிமிட் இதுதான் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியோ ஆளுநரோ ஒன்றிய அரசோ மாநில அரசோ அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டதுல இதுதான் டைம் லிமிட் சொல்லியாச்சு. சோ அதை ஒட்டித்தான் இந்த கருத்து சொன்னாங்க. பிரிவு 164ல நீங்களே எடுத்து படிச்சு பார்க்கலாம் PDF. The constitutional office of the governor subject to Supreme Court. உச்ச நீதிமன்றத்துக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, நாங்க வந்து இதுல வந்து தீர்ப்பு சொல்லுவதற்கு அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க. அதை விட இன்னொரு ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, 14வது கேள்வியா ஜனாதிபதி முர்மு ஒண்ணு கேக்குறாங்க. ஆர்டிகல் 131 தவிர, அதாவது ஒன்றிய அரசு அதனுடைய தலைமையில இருக்கக்கூடிய ஜனாதிபதி, மாநில அரசு அதனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஆளுநர், அதே மாதிரி ஒரு மாநில அரசுக்கும் இன்னொரு மாநில அரசுக்கும் பிரச்சனை, மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பிரச்சனை, ஆளுநர் ஜனாதிபதி, ஒரு மாநில அரசு இவங்களுக்குள்ள பிரச்சனைனா இதுக்கு நடுவுல மத்தியஸ்தம் பண்ணி தீர்ப்பு சொல்லி அந்த தீர்ப்பை எல்லாரும் ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லக்கூடிய அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டுன்னு ஆர்டிகல் 131 அந்த ஒரு உச்சக்கட்ட அதிகாரத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கு. அதாவது பாராளுமன்றத்தை விட, ஜனாதிபதியை விட, சட்டமன்றத்தை விட, ஆளுநரை விட மிக உயர அதிகாரம் படைத்தது உச்ச நீதிமன்றம் தான் அப்படின்னு ஆர்டிகல் 131 சொல்லுது. அவ ஜனாதிபதி முர்மு என்ன கேக்குறாங்க, இந்த ஆர்டிகல் 133 தவிர உச்ச நீதிமன்றத்துக்கு எங்க விஷயத்தை தலையிட வேற என்ன அதிகாரம் இருக்குன்னு கேக்குறாங்க. ரொம்ப தெளிவா அதுக்கு பதில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, The question number 14 pertaining to the court jurisdiction to resolve disputes between the union and state government outside Article 131 is found to be irrelevant to the functional nature of the Supreme Court and hence written unanswered. இந்த கேள்வியே ரொம்ப ஒரு பொருத்தமற்ற கேள்வி, அபத்தமானது. சோ இந்த கேள்விக்கு நாங்க பதிலே சொல்ல விரும்பல, திருப்பி அனுப்புறோம். என்னன்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு எல்லா இந்திய நிலப்பரப்புல இருக்கக்கூடிய எந்த டிஸ்பியூட்லையும் தலையிட்டு தீர்ப்பு சொல்லக்கூடிய அதிகாரம் இருக்கு. சோ அதை வந்து நீங்க வந்து ஆர்டிகல் 200 மூலமா நீங்க ஹிட் பண்ண முடியாது, அதை வந்து இது பண்ண முடியாது. சோ இந்த கேள்வி வந்து ஒரு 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 ரெஃபரன்ஸா நீங்க கேட்கும் இந்த மாதிரியான கருத்துக்களை, இந்த மாதிரியான கேள்விகளை கேட்பதை தவிர்த்து விடுங்கள். சோ இதுக்கு வந்து நாங்க வந்து பதில் சொல்ல விரும்பல, அதனால இந்த உங்க கேள்வியை திருப்பி அனுப்புகிறோம். கீழே வந்து Justice Gavai, Justice Suryakant, Justice Vikram, Justice Narasimha, Justice Chandurkar இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டு இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்ல மாட்டோம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டோம். அதனால உங்களுக்கு முதல்ல வந்து ஜனாதிபதி கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லாம திருப்பி அனுப்பியது உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவான ஒரு ரொம்ப ஒரு இதான விஷயம் தான். அதே மாதிரி பிரிவு 165ல இந்த நேற்றைய கருத்துக்கள் ஒப்பீனியன்ல என்ன சொல்லுது உச்சநீதிமன்றம்? இன் கிளாரிங் சர்க்கம்ஸ்டன்சஸ். இப்ப பிரசாந்த் பூஷன் என்ன சொன்னாரு, நீ வந்து எனக்கு ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள மசோதால கையெழுத்து போடு அப்படின்னு நீ ஏன் சொல்லல, இந்த கருத்துக்கள்ல ஏன் சொல்லல, இது தீர்ப்பு அல்ல. அப்படி பிரசாந்த் பூஷன் கேட்கிற மாதிரி இது வந்து ஒரு வழக்கோ வாயில ஒரு இதோ வாதி பிரதிவாதங்களோ கிடையாது. இதுல வாதி கிடையாது, பிரதிவாதியும் கிடையாது, வழக்கும் கிடையாது, இது தீர்ப்பும் கிடையாது. ஒருத்தங்க சந்தேகம் கேட்கிறாங்க, உச்சநீதிமன்றம் பதில் சொல்லுது, சரியா? அதன் அடிப்படையிலையுமே ஆனா அதையும் தெளிவுபடுத்துறாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பிரிவு 165லையும் glaring circumstances of inaction that is prolonged, unexplained and indefinite, the Supreme Court can issue a limited mandamus order for the governor to discharge his function. Mandamus நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, ரிட் ஆஃப் மேண்டமஸ்லாம் படிச்சிருப்பீங்க. மேண்டமஸ்னா உச்சக்கட்ட உத்தரவு. உச்சக்கட்ட உத்தரவு வந்து நாங்க போடுவோம். யாருக்கு எதிராக போடுவோம்? ஆளுநருக்கு எதிராக நாங்கள் போடுவோம். In glaring circumstances for inaction that is prolonged, unexplained and indefinite. இப்படியே 2 வருஷம் 3 வருஷம் ஒரு மசோதாவை தமிழ்நாடு மக்கள் நிறைவேற்றி அனுப்பக்கூடிய ஒரு மசோதாவை, தமிழ்நாடு சட்டமன்றம் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றக்கூடிய ஒரு மசோதாவை நீ வந்து காலந்தாழ்த்தினால் நாங்கள் தலையிடுவோம், நாங்கள் தீர்ப்பு சொல்லுவோம். சோ அதுல வந்து இதுல வந்து எந்த இம்யூனிட்டி கிடையாது. அதாவது ஒரு ஆளுநருக்கும் ஒரு ஜனாதிபதிக்கும் தனிப்பட்ட பர்சனல் இம்யூனிட்டி உண்டு. நமக்கு தெரியும், ஒரு பிரதமரோ ஒரு ஒன்றிய அமைச்சரா யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேல ஒரு வழக்கு இருக்குன்னா அவங்கள போய் கைது செய்ய முடியும். இப்ப ஒன்றிய முதன்மை அமைச்சராக கூடிய நிறைய தாமதாஸ் மோடி மேல ஒரு வழக்குன்னா ஒரு சாதாரண எஸ்ஐ போய் கைது செய்ய முடியும். இப்ப ஒன்றிய அமைச்சராக கூடிய அமித் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் மேல ஏற்கனவே பல்வேறு கொலை வழக்குகள் இருந்தது, அதெல்லாம் ட்ரையல் கோர்ட்டால விடுவிக்கப்பட்டிருக்காரு. இப்போதைக்கு இன்னும் அப்பீல் போல, இப்ப அப்பீல் போவோம்னு சொல்லி இந்தியா கூட்டணி சொல்றாங்க. அந்த மாதிரி கொலை வழக்குகள் வந்து அப்பீல் போய் அதுல விசாரணைக்கு அவர் அழைக்கப்பட்டாலோ அல்லது தண்டிக்கப்பட்டாலோ அவரை கைது செய்யக்கூடிய அதிகாரம் நீதிமன்றங்களுக்கு உண்டு. சோ அதுல வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஆளுநரையோ ஒரு ஜனாதிபதியோ அப்படி தனிப்பட்ட முறையில் கைது செய்ய சட்டத்தில் இடமில்லை. ஆனால் தனிப்பட்ட வழக்குகளுக்கு அப்படி செய்ய முடியாது. ஆனால் the constitutional office of the governor is not immune. அதாவது நீ ஒரு ஆளுநர் பொறுப்புல இருந்து உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்யாவிட்டால், காலந்தாழ்த்தினால் அதை கண்டிக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய, சட்டம் இயற்றக்கூடிய, உனக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப தெளிவா பிரிவு 165லயும் பதில் சொல்றாங்க.
ஸோ இதை வந்து இது வந்து 111 பக்கத்தையும் நம்ம ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணா ரொம்ப பல நூறு மணி நேரங்கள் தேவைப்படும். ஸோ இந்த அளவுல நம்ம ஷார்ட்டா முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு இப்ப நான் சொன்னது ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வழக்கும் அல்ல, இது தீர்ப்பும் அல்ல. ஜனாதிபதி முர்மு சில சந்தேகங்கள் கேட்கிறாங்க, இது வந்து சில கருத்துக்கள் சொல்றாங்க. அந்த கருத்துக்களையுமே ரொம்ப தெளிவாவே சொல்றாங்க. அந்த கருத்துக்களும் ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்க, இதுல வந்து ஒரு ராமேஸ்வர் பிரசாத் அப்படின்னு ஒரு கேஸ்லா மூலமாவே சொல்றாங்க. அந்த கேஸ்லா மூலமாவே எங்களுக்கு வந்து ஆளுநரோ ஜனாதிபதியோ சரிமான முறையில் ஒரு மாநில சட்டசபையோ இல்ல ஈவன் யூனியன் கவர்மெண்ட் ஒன்றிய அமைச்சரவையோ நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களுக்கு கையெழுத்து போட்டவிட்டால், அது சட்டமாக்காவிட்டால் தலையிடக்கூடிய உச்சக்கட்ட அதிகாரம் எங்களுக்கு இருக்கிறது, நாங்கள் தீர்ப்பு சொல்லுவோம் அப்படின்னு ரொம்ப தெளிவாவே சொல்றாங்க. ஸோ இந்த அப்சர்வேஷன்ஸ் அடிப்படையில பார்க்கும்போது நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க முடியும், ஏற்கனவே கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தான் தீர்ப்பு, அதுதான் சட்டம். நம்ம சட்டம்ன்றது மூன்று வகைப்படும். பாராளுமன்றம் இயற்றலாம், சட்டமன்றம் இயற்றலாம், ஜட்ஜி மேடு லாஸ் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் நீதிபதிகள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பே சட்டம் ஆயிரும். சில நேரம் ஒரு அரிதான வழக்குல ஒரு கான்ஸ்டியூஷன்ல ஒரு குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கு ஒரு உயர்வான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுக்கும்போது ஜட்ஜி மேட் லாஸ். ஸோ இந்த மூன்று வயதுல நம்ம வந்து சட்டத்தை வந்து இயற்ற முடியும், மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல ஒரு வழக்கு அதுல வந்து தீர்ப்பு நடக்குது. மசோதா வந்து RN Ravi வந்து ரொம்ப காலம் தாழ்த்தினாரு. அதனால உச்ச நீதிமன்றத்துல வழக்கை தாக்கல் செய்தாங்க தமிழக அரசு. அதுல வந்து நீ வந்து 3 மாசத்துக்குள்ள வந்து நீ வந்து கண்டிப்பான முறையில கையெழுத்து போட்டாங்கன்னு சொல்லி ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. அதுல நாங்க தலையிட மாட்டோம்னு இதுல சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தீர்ப்பு அப்படியே தான் இருக்கு. அதை ஹிட் பண்ணக்கூடிய ஒரு அப்பலண்ட் வழக்கு கிடையாது, ஒரு மேல்முறையீட்டு வழக்கு இது கிடையாது. அதான் சொல்றேன், இது மேல்முறையீட்டு வழக்கு கிடையாது. இது ஜனாதிபதி முர்மு அவர்கள் சில கேள்விகள் கேட்கிறாங்க, அதுக்கு சில கருத்துக்கள் தான் சொல்றாங்க. அதுலயே என்ன தெளிவா சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தவறு செய்தால், நீங்க வந்து எப்படி இன்எஃபிஷியண்டா இருந்தீங்கன்னா, நீங்க வந்து வேலை பார்க்கலைன்னா, நீங்க வந்து மசோதா கிடப்புல போட்டீங்கன்னா உச்சநீதிமன்றம் தலையிட்டு உங்களுக்கான தகுந்த தீர்ப்பை வழங்கும் தான் அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்களே தவிர, இது ஒரு பெரிய வரவேற்க தகுந்த ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கருத்துன்னு தான் சொல்லுவேன். தீர்ப்பு நான் சொல்லலாம், கருத்து உச்சநீதிமன்றத்தின் கருத்தை VNR LAW TALKIES மனப்பூர்வமா வரவேற்குது. ஸோ இதுல வந்து நம்ம வருத்தப்படுறதோ இது வந்து வழக்குனா இப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய நமக்கு சாதகமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதகமாக கிடைத்த வெற்றி அந்த ஏப்ரல்ல வந்தது. நீ வந்து ஒரு 3 மாசத்துக்குள்ள 2 மாசத்துக்குள்ள நீ வந்து கையெழுத்து போட்டே தீரணும் அப்படி சொல்லி ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதை இந்த கருத்துக்கள் எந்த வகையிலும் பாதிக்கல. சோ அதுதான் இறுதி தீர்ப்பு, ஏப்ரல் தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு, அதற்கு மேல எதுவும் இல்லை. சோ ஆளுநர் திரும்பவும் அரசியலாசன பிரிவுக்கு கட்டுப்பட்டு மாநில அரசு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் கீழே தான் செயல்பட முடியுமே தவிர தானா செயல்பட முடியாது. The content of the மசோதா வந்து அவருக்கு வந்து பிடிக்கவும் இல்லைன்னா திருப்பி அனுப்பணும்.
மாநில சட்டசபைக்கு. மாநில சட்டசபைக்கு திருப்பி அனுப்பி அதை மாநில சட்டசபை, மாநில அரசு திருப்பி ரெண்டாவது தடவை அனுப்பியாச்சுன்னா அதை ஆட்டோமேட்டிக் கையெழுத்து போட்டு தான் ஆகணும். ஸோ ஆளுநர் ஆர்.என். ரவி இனியும் காலத்தாழ்த்த முடியாது என்பதுதான் இந்த opinion of the Supreme Court சொல்லக்கூடிய சாராம்சம். ஸோ நமது VNR LAW TALKIES இதை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.